அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு ஆகாஷ கருடக்கிழங்கு பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், தெரியாதவர்கள் சிலர் இருப்பார்கள். அவருக்கான இந்த பதிவு. நம் வீட்டை கண் திருஷ்டி விஷ ஐந்துக்கள் நெருங்காமல் இருக்க வேண்டுமெனில் ஆகாஷ கருடன் மிக சிறந்த ஒரு பொருளாகும். ஆகாஷ கருடன் பலன்கள் என்ன என்பதை பார்ப்போம். நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் ஒரு காரணத்தோடு தான் செய்து வந்துள்ளனர். அவர்களின் பல செயல்களுக்கு நமக்கு சரியான காரணங்கள் புரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் அவர்கள் பின்பற்றி வந்த பல வழிமுறைகளை நாம் கைவிட்டு விட்டோம். நம் முன்னோர்கள் வீட்டின் கண் திருஷ்டியை அழிக்கவும் விஷ ஐந்துக்களை நீக்க பயன்படுத்திய பொருள்தான் ஆகாஷ கருடன் கிழங்கு. இன்றளவும் பலரும் வீட்டின் முன் ஒரு நூலில் கட்டி போட்டு வைத்திருப்பார்கள். ஆனால் அதன் மகத்துவம் என்ன, அதை ஏன் கட்டி வைத்திருக்கிறார்கள் என்ற பின்னணி நம்மில் பலருக்கு தெரியாமலேயே அதை செய்து வருகிறோம். ஆகாஷ கருடன் கிழங்கின் மகத்துவம் என்ன, அதை வீட்டில் ஏன் தொங்க விட வேண்டும் என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்ப்போமா? ஆகாஷ கருடன் கிழங்கு ஒரு கயிற்றில் கட்டி தொங்க விட்டால் அதை சுற்றியுள்ள காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கொண்டு கிழங்கிலிருந்து கொடி தழைக்க ஆரம்பிக்கும். அப்படி அந்த கிழங்கு வெகு விரைவாக தழைத்து விட்டால் வீட்டில் சுபிட்சமாகிவிடும். வீட்டில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதன் காரணமாக தான் நுண்கிருமிகளின் வளர்ச்சி அதிகரித்து நோய்களை நோய்களை உருவாக்குகிறது. ஈரப்பதத்தை நீக்கித்தான் அவ்வப்போது சாம்பிராணி புகை போடுகிறோம். இந்த ஆகாஷ கருடன் கிழங்கு இருபத்தி மணி நாள் நம்மை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. பெயர் காரணம், ஆகாஷ கருடன் கிழங்கு ஒரு கருடனுக்கு சமமாகும். அதாவது கருடன் இருக்கும் இடத்தில் விஷ ஐந்துக்கள் நெருங்காது. அப்படியே வந்தாலும் அதன் விஷம் பங்கப்படும். அப்படிதான் இந்த ஆகாஷ கிழங்கு வைத்திருக்கும் வீட்டில் விஷ ஐந்துக்கள் வராது. அதே போல எதிரிகளால் ஏவப்படும் பில்லி சூனியம் ஏவல் செய்வனை போன்ற கெட்ட சக்திகள் அணுகாது. அதையும் மீறி அந்த சக்தி வந்தால் ஆகாஷ கருடன் தன் உயிரை கொடுத்து நம்மை காக்கும். அதாவது கெட்ட சக்தி அதிகமாக இருப்பின் அதை அழிக்கும். கிழங்கு அந்த கெட்ட சக்திக்கு தன்னை பலியிட்டு நம்மை காக்கும். அதிக கெட்ட சக்திகளை எதிர்கொண்ட ஆகாஷ கருடன் கிழங்கு அருகி கருகி அழுகிவிடும். அப்படி அழுகி கருகி அழிந்து போயிருந்தால் அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு வீட்டில் பூஜை செய்து வேறொரு ஆகாஷ கருடன் கிழங்கை கட்டிவிட வேண்டும்.
அரையாப்பு வெள்ளை எலா கொருக்கை கரியாத கட்டியிலை காணார் வரையிற் செல்லும் மிடஞ்சேர் பாம்பு கருடன் கிழங்குதனை கண்டு. சித்தர் பாடல். கடன் கிழங்கை அரையாப்பு கட்டி வெள்ளை கொருக்கு மாந்தை அற்புத விரணம் தீரும். அதாவது ஆகாஷ கருடனை கண்டாலே கடும் விஷத்தன்மையுடைய பாம்புகள் சர்ப்பங்கள் கூட ஓடிவிடும் என்று நம் சித்தர் கூறியுள்ளார். ஆகவே ஒவ்வொரு வீட்டிலும் ஆகாஷ கருடன் கிழங்கை கட்டி வாசலின் முன்புறம் வைத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.